ஒரு சில ஆட்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து தானும் சந்தோஷமாக வாழ மாட்டாம சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களையும் கெடுத்து வாழ்கிற சில கூட்டங்கள் இருக்குது. அது வந்து தூரத்திலேயே இல்லை, எங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத இடத்துல இல்லை இருக்காங்கன்ட்டு நினைக்காதீங்க. ஏன்னா அதெல்லாம் எங்களை சுத்த வர இருக்கிற சில ரிலேட்டிவ்ஸ் தான். எங்களை சுத்த வர எங்களை எல்லாத்தையும் நோட்டம் விட்டுட்டு இதுகள் சந்தோஷமாக இருக்குது, அதை எப்படி போய் குழப்பலாம்ன்ட்டு யோசிச்சுட்டு இருக்கிற சில கூட்டங்கள் இப்போவும் இருக்கிறது தான். அது எங்களுக்குள்ளேயே அலைஞ்சு திரிஞ்சு பழகிட்டு தான் இருக்குங்க. ஆனால் நாங்கள் அவங்கள நம்பி ஐயோ அவங்க எங்களோட ரிலேட்டிவ் ஆயிடுச்சு, நல்லவங்களாயிடுச்சு என்று நாங்கள் நம்பி பழகுவோம். ஆனால் உண்மையிலேயே அதுதான் கருப்பாடுன்றது எங்களுக்கே தெரியாது. ஆனால் காலப்போக்கில் காலம் சில விஷயங்களை எங்களுக்கு கற்பிக்கும். அந்த டைம்லாம் தெரிய வரும், அட நம்ம கூட இருந்தது வந்து வேறொன்றும் இல்லை, கருப்பாடு தான். ஸோ உங்களுக்குள்ளேயும் அப்படி சில கருப்பாடுகள் இருக்கும் நண்பர்களே. நீங்கள் அது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களோட லைஃப்பை கொண்டு போங்க. இந்த கருப்பாடு சொல்கிறத தான் இந்த உலகம் நம்புது, நல்லவங்க சொல்கிறத இந்த உலகம் நம்பாது. இந்த உலகம் இதுதான், இந்த உலகம் ஒரு நாடகம் மேடை. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எங்களை சேவ் பண்ணிட்டு வாழ்ந்து கொள்வது ஓகே. Thank you.